இவன் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்? இங்கே குலதெய்வ கோயிலில் இருக்கோம். என்னடா கோயிலில் இருக்கோம்னு பார்க்குறீங்க.
கக்கிட்டானா?
இன்னைக்கு வந்து சிவராத்திரி.
மொத்தம் வாயில வச்சுட்டான்டா.
யார் சாயரிசா?
இது நினைக்கிறேன், ஓடு நினைக்கிறேன். அதான் அதான்.
யாருமே வரல என்ன லைவ்ல.
ஏன் அந்த தண்ணியை கொண்டு வாடா, கையை கழுவு வந்தா.
இவர் எங்கே வந்தாலும் வந்து படுத்துக்கிருவாரு. கணேசா பாரு,
ஹாய். இல்லப்பா, அந்த இதை தின்னுட்டேன், அந்த ஓடை தின்னுட்டாங்க.
ஒன்றும் கொடுக்கல.
புளியெல்லாம் திங்கக்கூடாது.
இங்கே வா, இங்கிட்டு வா. அம்மா காலை தொடச்சிரு. இங்கிட்டு வா, காலை தொடச்சிரு.
ஓ, அம்மா வைய போகுது.
இங்கிட்ட
ஐயோ அம்மா,
ம்.
எவ்வளவு தண்ணியை கொண்டு
எல்லாம் ரப்பி.
ஏ ஒருத்தர் வந்திருக்காங்க லைவ்ல.
வாடா.
அந்த பிள்ளை கையை கழுவி விடு.
ஐயோ, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு எந்த எங்கேயும் போறது இல்ல.
உண்மையிலே இதை வச்சுக்கிற முடியலடா. எப்படி அதை வைக்கிறீங்க? நல்லா கிள்ளுங்கடா.
ஹரிஸ் வா, ஹாய் சொல்லிரு. ஹாய் சொல்லு.
என்னம்மா?
என்னையா அப்படி வச்சிருக்கீங்க?
யார் ஒரே ஒருத்தவங்க மட்டும் லைக் வந்திருக்கீங்க,
என்னம்மா?
கொண்டு
லைக்
காயத்ரி ஒரு பாப்பா படுத்திட்டு வையா.
போட்டு ட்ரெஸ்ல வச்சிடாத.
பண்ணிருக்கீங்க. அங்க தூக்கிட்டு வரவா?
இல்லை வாங்கடா.
இந்த வச்சிரு, லைவ் பேசிக்கிட்டே இரு. நீயா பேசிக்கிட்டு இரு.
என்ன? ஐயோப்பா.
அவர் நல்லா பேசுவான்.
இந்த கணேஷ் மாமா, கணேஷ் அப்பா பேசுவா.
ஏய் நீ பேசு சாமி, நீ தான் பேசு, எனக்கு பேச தெரியாதுடா.
இல்லப்பா, நீ பேச.
சும்மா பேசி கையில வச்சிரு.
நீ தான்ப்பா யூடியூபர், பேசப்பா.
நான் பேச, நீ பேசுற. இங்க ஒரு என்னடா
இல்லப்பா, நீ பேச.
ஏ அவங்க தம் பாப்பாவுக்கு இது பண்ண போறாங்க.
ஏய் இங்க வாங்கடா.
வா வா, போறேன் போறேன் வா.
எதுக்கு எதுக்கு? சரி அதை இறக்கி விடு, அழகா இருக்கு. இந்த இருக்குடா. ஏய் இந்த இருக்கு, கை கழுவிடா.
அவங்க அம்மா என்ன மாமா எடுத்துட்டு இருந்தேன் மாமா. அவங்க அந்த ராமர் மாமாட்ட கொடுத்துட்டேன்.
எடுத்து அனுப்பி விட்ருங்க எல்லாருக்கும்.
ஆ சரி,
அனுப்ப முடியும்.
குரூப்ல வந்துரும்.
போடாங்கிட்ட.
அங்கிட்டு போ. பாப்பா ரொம்ப அழுதுகிட்டு இருக்கு.
ஒரு அழகு
ஆமா,
ஒரு மிதி மிதிடா பாப்பனா.
நீ எப்படா பார்த்த?
ஊத்துடா ஊத்துடா.
ஹாய் சொல்லுங்க மாமா.
ஹாய்.
இது என்னன்னு தெரியுமா? முதல்ல லைவ்.
தெரியல. அப்படியா?
இப்ப நீங்க என்ன பண்றீங்களோ அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ஃபேஸ்புக்கில் போட்டு விட போறீங்களா?
ஃபேஸ்புக்ல, யூடியூப்.
ஆ, ஓகே.
அதை காட்டுறது
ஹாய். ஏ கழு, ஏ ஊத்துடா.
எங்கள் அப்பனை அடிக்க சொன்னேன் அவனைய.
நீ காட்டாதடா.
உனைய காட்டல. ஓ உனக்கு வந்து
வேலையில இருக்கிற வீடியோக்கள் அதை பார்த்து.
எத்தனை பேர்? 3 பேர் இருக்கீங்க. 2 பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க. என்னங்க மாமா, நீங்க இப்ப ஏதோ கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே?
பேச கூட மாட்டேங்கிற. வந்தா வீட்டுக்கு வந்தா கஞ்சி குடிச்சிருவாங்களா?
சோ நீங்க ஏதோ கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கல்ல? இந்தா இருக்கு, இங்க இருக்கு தண்ணி.
ஆடல் பாடல் 7 மணிலேருந்து 9 வரை ஆடல் பாடல்.
ஆஹா, போட்டிருக்கானா?
பேசக்காரு 10 பேர்.
இந்தா 9 பேர் வந்திருக்கீங்க, 2 பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க.
அதுக்குள்ள போயிடுச்சா?
இல்ல லைவ் தான் ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
பைய கொடு, பைய கொடு.
போதுமா?
Selva looking so cute, thank you.
என்னது
தண்ணி தண்ணி நீ குடி முதல்ல, தண்ணி தவிக்குதுன்னு இல்ல குடி.
குடிச்சியா? இப்போ வச்சுட்டேன். போதுமா தண்ணி? குடிச்சிட்டியா? சரி, அங்கே வச்சிருமா? எதுக்குள்ள வண்டிக்குள்ளையா? அங்கே பையில வச்சுருவா.
கொண்டா அம்மா வச்சுறேன்.
இந்தா.
இந்தா வச்சு உள்ள பேக்குள்ள வச்சு
போட்டுருவா.
பாட்டு
பூட்டி விட்டுரு.
போயிட்டு நீயே வையா அப்போ.
ஏய் அப்படி வச்சா தண்ணி கொட்டி போயிடும் நேரம். நீ வைக்க சொன்னதே தப்பு.
நம்ம அங்கே போய் லைவ் எடுக்கலாமா?
ம்.
அங்கே போய் லைவ் எடுப்போம் வாங்க.
இந்த பிள்ளை அங்கிட்டு போயிருவோம்னு சொல்லிருச்சு. அப்ப நீ என் கூட இருப்பியா?
ஆ, இருக்கேன்.
அவங்க அப்பா ஒரு சொல்லிக்கிறேன். சருமி ஹாய் சருமி. அப்படி அடியேன்னு மெசேஜ் பண்ணியிருக்க. ஹாய்.
நல்ல பாட்டு.
பார்த்தீங்களா, எனக்குள்ள புளிய மரம். புளிய மரத்துக்கு அடியில் நல்லா இருக்கு. என்னடி பண்ற? என்ன, நானும் நிலாவும் லைவ் போய்கிட்டு இருக்கோம். நிலாதே லைவ் போலாமான்னு கேட்டுச்சு. இங்கே ஒரு அலுமுஞ்சி இருக்கு, பாக்குறீங்களா? இந்த பிள்ளை தான் அழுதுகிட்டே இருக்கு. முஸ்லீம் கான் ஹாய் ஹாய். இங்கே உட்காந்துக்குருவோமா?
இது யாரு சொல்லி? இந்த பாப்பா பேரு நிலா. நான் தான், நான் தான், நான் தான், நான் தான். சொல்லுவோம். சிவா மாமா ஹாய் ஹாய்ன்னு அனுப்பிச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க, வேற எதுவும் கேட்க மாட்டீங்களா?
ஏய் வா ஏய்.
என்னதான் கேட்டீங்களா? கூப்பிட்டீங்க? வா.